இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இன்றைய மன்னாவினுடைய இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் 3ஆம் தேதி தாயாம் திரு அவை இந்திய திருநாட்டினுடைய பாதுகாவலர், தமிழகத்தினுடைய பாதுகாவலர், கேரளாவினுடைய பாதுகாவலர் என்று மிக பெருமையோடு அழைக்கப்படுகிற இயேசுவினுடைய 12 திருத்தூதர்களில் மிக முக்கியமானவராக கருதப்படுகிற திருத்தூதர் தோமாவினுடைய விழாவைத்தான் கொண்டாடுகிறோம். எங்களுடைய சென்னை சலேசிய மறைமாநிலம் என்பது புனித தோமாவினுடைய பாதுகாவலில் வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மறை மாநிலத்திற்காகவும் சலேசியர்களுடைய பணிகளுக்காகவும் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, புனித தோமா அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு எல்லாத்துக்குமே பரிச்சயமான ஒரு பாடலை உங்களோடு நினைவு கூற விரும்புகிறேன். என் ஆண்டவரே என் தேவனே, நீரே என் கடவுள், ஐயா நீரே என் கடவுள், நம்பினேன் நம்பினேன் என் ஆண்டவரை நம்பினேன், நம்பினேன் நம்பினேன் என் ஆண்டவரை நம்பினேன், உயிர்த்த என் இறைவன். இந்த பாடலை கேட்கிற பொழுதெல்லாம் உண்மையாகவே என் உடம்புல ஒருவித அழகான உணர்ச்சி ஏற்படும். காரணம், நம்முடைய இந்த உள்ளத்தில் இருக்கிற விசுவாசத்தின் ஏக்கங்களை புரிந்து கொண்ட வரிகளாய் என் ஆண்டவரே என் தேவனே அப்படி என்று நமக்காக முதல் விசுவாச அறிக்கையை கொடுத்தவர் தான் திருத்தூதர் தோமா. அன்புமிக்கவர்களே, டவுட்டிங் தாமஸு, சந்தேக தாமஸு அப்படி என்று இவருடைய பெயரை சொல்லுகிற பொழுதே நம்ம எல்லாம் ரொம்ப நல்ல நீதிமான்கள் போலவும் விசுவாசத்தில் உறுதியாக இருப்பவர்கள் போலவும் திருத்தூதர் தோமாவை பார்த்து டவுட்டிங் தாமஸு அப்படி என்று அவர் மீது தீர்ப்பிடுகிற ஒரு நீதிபதிகளாகத்தான் பல நேரங்களில் மாறிப்போகிறோம். அன்புமிக்கவர்களே, திருத்தூதர் தோமா கலிலேய கடற்பகுதியில் இருந்த கிராமங்களில் பிறந்தவர், அங்கே வாழ்ந்தவர். திருத்தூதர் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இவர்களைப் போல மீன்பிடி தொழில் செய்து கொண்டு இருந்தவர் தான் திருத்தூதர் தோமா என்று நாம் அறிகிறோம். இவருடைய சிந்தனை, இவருடைய தனித்துவம், சில நேரங்களில் சந்தேகப்படுவது, சில நேரங்களில் உறுதியான விசுவாச அறிக்கையை இடுவது அப்படி என்று திருத்தூதர் தோமா விவிலியத்தில் பார்க்கிற நேரத்தில் நம்ம எல்லோரையுமே ஆச்சரியப்படுத்துகிற ஒரு திருத்தூதராகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஒரு நேரத்தில் பெத்தானியாவுக்கு இயேசு செல்ல இருந்த அந்த நேரத்தில், பெத்தானியா என்பது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இயேசுவினுடைய நண்பர் லாசர் இறந்த பொழுது அங்கே இயேசு செல்ல இருந்த நேரத்தில் மற்ற திருத்தூதர்கள் எல்லோருமே இயேசுவை மென்மையாக கண்டிக்கிறார்கள், அங்கே போக வேண்டாம், எருசலேமில் நமக்கு ஆபத்து இருக்கிறது என்று. ஆபத்தை முன் உணர்ந்தவர்களாய் மற்ற திருத்தூதர்கள் இயேசுவை அங்கே செல்ல விடாமல் தடுக்கிறார்கள். ஆனால் திருத்தூதர் தோமா மட்டும் நாமும் அவரோடு செல்வோம், அங்கேயே இறப்போம் அப்படி என்று இயேசுவுக்காக எப்படிப்பட்ட ஒரு மறை சாட்சியத்தை அவர் ஏற்கப் போகிறார் அப்படி என்பதை முன் அறிந்தவராகவே அப்படிப்பட்ட ஒரு தெளிவான பதிலை திருத்தூதர் சொல்லியிருக்கிறார். இரண்டாவது ஒரு இடத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்து கொள்வேன் என்று இயேசு சொல்லுகிற அந்த நேரத்தில் திருத்தூதர் தோமா அந்த இடத்துல, ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்க நீர் போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் அப்படி என்று இயேசுவிடத்தில் கேள்வி எழுப்புகிறார். அந்த கேள்விக்குத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன பதில், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்கிற சத்திய வார்த்தைகளை அந்த இடத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சொல்லுகிறார். மூன்றாவது ஒரு விவிலிய குறிப்பாகத்தான் ஆண்டவருடைய உயிர்ப்புக்கு பிறகு அவர் பல இடங்களில் தோன்றுகிறார். ஆண்டவருடைய உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லாதவராகத்தான் நான் அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட காயங்களில் என் விரலையும் அவருடைய விலாவில் ஏற்பட்ட காயத்தில் என்னுடைய கையையும் விட்டால் ஒழிய நம்ப மாட்டேன் அப்படி என்று சொல்லுகிறார். ஆனால் இயேசு தோன்றிய பொழுது தோமாவுக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆனால் அன்புமிக்கவர்களே, தோமா சென்று விரலையும் கையையும் அவருடைய அந்த காயத்தழும்புகளில் இட்டதாக விவிலியத்தில் நம்ம வாசிப்பது இல்லை. இயேசுவை கண்டவுடனேயே விசுவாசத்தின் வெளிப்பாடாக தான் தூய தோமா சொல்லியிருக்கிறார், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் அப்படி என்கிற அந்த விசுவாச அறிக்கையை. அன்புமிக்கவர்களே, இந்த தூய தோமாவினுடைய விழா, இவருடைய வாழ்வு நமக்கு என்ன பாடத்தை சொல்லித்தரலாம் என்று சிந்தித்து கொண்டிருந்த பொழுது, பல நேரங்களில் நமக்கு இருக்கிற ஒரு தவறான ஒரு புரிதல் என்பது, நம்முடைய விசுவாசம் ஒரு முறை பெறப்பட்ட விசுவாசம், அந்த விசுவாசம் அப்படியே தான் இருக்கும், மாறுவதே கிடையாது, அதில் சந்தேகங்கள் எழுவதே கிடையாது. ஆகவே விசுவாசம் என்பது ஒரு முறை பெறப்பட்ட உடனேயே நாம் இறக்கும் வரையில் அந்த விசுவாசம் அப்படியே இருக்கும் அப்படி என்கிற ஒரு தவறான புரிதல் தான். அன்புமிக்கவர்களே, விசுவாசம் என்பது ஒரு முறை பெறப்படுவது தான். ஆனால் இந்த மனித வாழ்க்கையில் மனித சவால்களையும் மனித சோதனைகளையும் நம்ம எதிர்கொள்கிற பொழுது எல்லாருக்குமே இந்த விசுவாசத்தில் சில நேரங்களில் தளர்ச்சி ஏற்படுவது இயல்பு. தளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் தான் திருத்தூதர் தோமாவைப் போல நாமும் நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு இயேசுவை இறுக பற்றி கொள்ளத்தான் இன்றைய விழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த விசுவாசம் என்பது ஒரு தொடர் வாழ்க்கை பயணம். ஏதோ ஒரு நேரத்தில் ஆண்டவரை கண்டுகொண்டு அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த விசுவாசம் வாழ்நாள் முழுவதும் நம்மிடம் உறுதியாக இருப்பதாக நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. காரணம், மனித இயல்பில் பல நேரங்களில் நம்ம கடவுள் மீது நம்பிக்கை இழக்கிற அல்லது மன தளர்ச்சி அடைகிற அல்லது விசுவாசத்தில் தளர்ச்சி ஏற்படுகிற சூழல்கள் எல்லாம் ஏற்படலாம். அந்த நேரங்களிலெல்லாம் திருத்தூதர் தோமாவுடைய இந்த வார்த்தைகள், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்கிற இந்த வார்த்தைகள் நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தட்டும். திருத்தூதர் தோமா அந்த விசுவாசத்தின் ஒரு வெளிப்பாடாக இந்தியாவிற்கு வந்து முதலில் கேரளாவுக்கு வந்ததாக சொல்லுகிறார்கள். பிறகு அந்த கடற்கரை பகுதிகளில் பயணம் செய்து சென்னையில் இருக்கிற சின்னமலை பகுதியில் இறை வார்த்தையை அறிவித்ததாகவும், அப்பொழுது அவருடைய உயிருக்கு ஆபத்து இருந்த ஒரு சூழலில் அங்கே இருந்த ஒரு குகையினுள்ளே ஒளிந்து வாழ்ந்ததாகவும், அதற்கு பிறகு பரங்கி மலைக்கு அவர் தப்பி ஓடியதாகவும், பரங்கி மலையில் ஈட்டியால் குத்தப்பட்டு இயேசுவுக்காக மறைசாட்சியாக ரத்தம் சிந்தி மரிக்கிற அளவுக்கு தன்னுடைய விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார் என்று அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அவருடைய திருப்பண்டங்கள் 2வது அல்லது 4வது நூற்றாண்டில் இத்தாலி தேசத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு இருக்கின்றன. இன்னும் சில திருப்பண்டங்கள் சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற அந்த பேராலயத்தில் இன்றும் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய ஒரு விசுவாசத்தின் வெளிப்பாடாக இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம் நம்முடைய விசுவாசத்தில் உறுதி பெற்றவர்களாய் திருத்தூதர் தோமாவைப் போல விசுவாசத்தின் வெளிப்பாடுகளாய் விசுவாசத்தின் சாட்சிகளாய் வாழ்ந்திட இன்றே இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.